மேடம், இப்போ தூத்துக்குடியில வந்து தமிழக அரசு வந்து ஆய்வு செய்யணும் ஸ்டெர்லைட்னு சொல்லி மத்திய அரசு வலியுறுத்தியிருக்கு. ஏற்கனவே வந்து 13 உயிர்கள் இறந்திருக்காங்க, ஒரு பதட்டமான சூழல் இருக்கு. மீண்டும் வந்து ஆய்வு செய்வதுங்கிறது வந்து அந்த ஆலையை வந்து மூடுறதுக்கா இல்லை அதனுடைய ஆலையை வந்து திறந்து பயன்பாட்டில் விடுறதுக்கா?
இல்லை, அதாவது ஆய்வு என்பது முடிவு தெரிஞ்ச அப்புறம் தானே சொல்ல முடியும். ஆய்வு நடக்குதுன்னு ஆரம்பிக்கும் போது மூடுறதுக்கா திறக்கிறதுக்கான்னு கேட்டால் எப்படி? என்னை பொறுத்த மட்டும் ஒரு நிமிடம், நான் சகோதரர் ஸ்டாலினை கூட இங்கே வன்மையாக கண்டிக்கிறேன். எதிர்கட்சி தலைவராக இருந்துட்டு டெய்லி அவர் அரெஸ்ட் ஆகணும்னு நினைக்கிறார். அரெஸ்ட் ஆனால் ஏசி மண்டபம் தான் போறாருன்னு நான் கேள்விப்பட்டேன். அதையும் நான் விசாரிக்கணும்னு நான் இப்போ நினைக்கிறேன். ஏனென்றால் அவர்களுக்கு வந்து தினம் தினம் அரெஸ்ட் ஆகணும். அதாவது சென்னையில் தான் கோட்டைக்கு வெளியே எப்படி பண்ணாருன்னு மதுராந்தகம் போயிட்டு இருந்தார். திடீர்னு ஸ்டாலின் அரெஸ்ட்டுன்னு வந்து நான் கேட்டேன், இது நேற்றைய நியூஸா இன்னைக்கு நியூஸாப்பான்னு கேட்டேன். பழைய நியூஸ் ஏதோ டிவியில் போட்டுட்டு இருக்காங்களாப்பா அப்படின்னு. இது என்ன அரசியல் நான் கேட்குறேன். அதாவது திருநாவுக்கரசர் சொல்கிறார், எப்படி வேணாலும் திறந்துருவோம், மூட வேண்டியது தான். இது என்னடா இது? அவங்க திறப்பாங்களாம், யான் வாங்குறதெல்லாம் வாங்கிட்டு அவங்க திறந்துருவாங்களாம், ஆனால் மூடணுமா உடனே? மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சர் ஹர்ஷவர்தன் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், இது முழுவதுமாக சிந்திக்கப்படும். இன்னொன்று, தமிழகத்தில் உள்ள மாசு கட்டுப்பாட்டு வாரியம் இன்னைக்கு ஒரு பத்திரிகையில் எந்தெந்த நாட்களில் sterlite ஆலை அனுமதியை மீறி இருக்கிறது என்று ஒரு பட்டியல் வந்திருக்கிறது. இதில் பெரும்பான்மையான ஆண்டுகளில் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தை ஆண்டு இருக்கிறது. sterlite இன்னைக்குள்ள பிரச்சனை இல்லை, 1996லிருந்து ஒரு பிரச்சனை. திராவிட முன்னேற்ற கழகம் அப்பெல்லாம் ஏன் வாய் திறக்கல? அப்போ திறக்கும் போது நாங்கள் அனுமதி செய்வோம், நாங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது நீங்கள் மூடணும். இது என்ன அரசியல் கேட்குறேன்.
மேடம், இப்போ sterlite விவகாரத்தில் அந்த அனில் அகர்வால் சொல்லியிருக்காரு நேற்றைய முன்தினம், மத்திய மாநில அரசுகளுடைய நான் ஒப்புதல் பெற்று மீண்டும் ஆலையை தொடங்குவேன்னு சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவர் சொல்லட்டும்ப்பா, நீங்கள் ஹர்ஷவர்தனோட வார்த்தைகளை இப்போ சொல்லுங்க.
இல்ல இதை
அதாவது ஒரு நிறுவனத்தின் தலைவரோ அதை தொடர்புடையவர்களோ அப்படித்தான் சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு மரியாதைக்குரிய ஹர்ஷவர்தன் என்ன சொல்லியிருக்கிறார்? நான் குழு அனுப்பி முழுமையாக சுற்றுச்சூழலை நான் பரிசீலிப்பேன்னு சொல்லியிருக்கிறார். அதே போல தமிழகத்தில் மாசு கட்டுப்பாடு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருக்கும்பொழுது மாசு கட்டுப்பாடு அதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. அதிமுக மாசு கட்டுப்பாடு அதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. அந்த அனுமதியை வைத்து தான் மத்திய அரசு முடிவு செய்யும். ஆனால் இன்னைக்கு மத்திய அரசை நேரடியாக நாங்கள் ஆய்வு செய்வோம் என்று சொல்வது நாமெல்லாம் வரவேற்கணும். என்னை பொறுத்த மட்டில், மத்திய அரசை பொறுத்த மட்டில் நல்லது நடக்க வேண்டும் தமிழகத்திற்கு என்பதில் குறிக்கோளாக இருக்கிறார்கள். இது தவறாக பாஜக இன்னைக்கு காவிரியை பற்றி இவ்வளோ போராட்டம் பண்ணீங்க. இன்னைக்கு காவிரி முழுமையாக எந்தவித பாதிப்பும் இல்லாமல் பாஜக அரசுல தானேப்பா வருது. அதனால ஆரம்பத்தில் எல்லாரும் எதிர்ப்பீர்கள். இதே பத்திரிகை சகோதரர்களும் நடுநிலையாளர்களும் முதலில் நாங்கள் பாஜகவை தவறாக புரிந்து கொண்டோம், இனிமேல் நாங்கள் சரியாக புரிந்து கொள்கிறோம் என்று சொல்லும் காலம் வெகு தொலைவில் இல்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேடம், தூத்துக்குடியில வந்து பயங்கரவாதிகள் தீவிரவாதிகள் எல்லாம் ஊடுருவி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பாஜக தலைவர்கள் வந்து குற்றம் சாட்டி வராங்க.
சுட்டுக் கொல்லப்பட்டவர்கள் எத்தனை பேர் பயங்கரவாதிகள்?
அதே ஒரு நிமிடம், சுட்டு கொல்லப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அங்கே ஏற்பட்டதை நினைத்து நான் மிகுந்த மன வருத்தம் அடைகிறேன். ஆனால் 40,000 பேர் அங்கே கூடினார்கள் என்றால் அதில் சுட்டு கொல்லப்பட்டது அப்பாவி பொதுமக்கள். அந்த அப்பாவி பொதுமக்கள் சுடப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை அங்கே வந்திருக்க கூடாது என்பதில் எனக்கு மிகுந்த முழுமையான கருத்து இருக்கிறது. அதனால் அந்த அப்பாவி மக்களுக்கு நாமெல்லாம் உதவி செய்ய வேண்டும். நாங்கள் அதற்கு உதவி செய்கிறோம். என்ன ஆனால் சமூக விரோதிகள் எந்த வகையிலும் மக்களின் போராட்டங்களுக்குள் புகுந்து மக்களை பாதிப்படைந்து விடக்கூடாது என்பதில் நாங்கள் கவனமாக இருக்கிறோம் என்பது எங்களது கருத்து.
சாதாரண ஏழை மக்களின் வங்கி கணக்குல வந்து பணம் போடதா சொல்லியிருந்தீங்க. இது வரைக்கும் எவ்வளவு பணம் நீங்க போட்டிருக்கீங்க பாஜக அரசு? அதே மாதிரி கருப்பு பணத்தை மீட்டு எடுக்கிறேன்னு சொன்னீங்க, என்ன பண்ணீங்க? அதே மாதிரி பண மதிப்பிழப்பு என்ன ரிசல்ட்?
அதாவது இல்லை இன்னைக்கு வந்து வங்கி கணக்கு தொடங்குனது மூலமாக அரசாங்கத்துக்கு மட்டுமே 30,000 கோடி ரூபாய்க்கு மேலே மக்களுக்கு கிடைத்திருக்கிறது அந்த வங்கி கணக்கு மூலமாக. அது மட்டும் இல்லை, நீங்கள் என்ன கேட்டீங்க, என்னன்னா
பண மதிப்பிழப்பு என்னாச்சு?
பண மதிப்பிழப்பு நடவடிக்கையின் மூலமாக தான் இன்னைக்கு நாடு ஒரு திட்டத்திற்குள் வந்திருக்கிறது. இன்னைக்கு 1.5 கோடி பேர் இன்னைக்கு வருமான வரி செலுத்துபவர்களாக மாறி இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் ஏமாற்றி கொண்டிருந்தவர்கள். 20 லட்சம் நிறுவனங்கள், யோசனை பண்ணி பாருங்க, 20 லட்சம் நிறுவனங்கள் போலி நிறுவனங்கள் என்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. 20 லட்சம் நிறுவனங்கள். இதெல்லாம் யாரோட பணம்? மக்களோட பணம். மாற்றி மாற்றி புடுங்கி போட்டுக்கிட்டு இருந்த பணம். அதனால இன்னைக்கு கருப்பு பண ஒழிப்பு நடவடிக்கைக்கு பின்பு இந்த நாடு தூய்மை அடைந்திருக்கிறது என்பதை என்னால் தெளிவாக பதிவு செய்ய முடியும். இன்னைக்கு எல்லாம் எதிர்க்கிறாங்க. யார் எதிர்க்கிறா? கருப்பு பணத்தை பதுக்கி வச்சவங்க தான் எதிர்த்து கொண்டிருக்கிறார் என்று
சேலத்துல பசுமை காடு அமைக்கிறது மூலமா
இல்லை, எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. ஒரு நிமிடம்.
இல்ல மேடம், சேலத்தில் பசுமை காடு அமைக்கிறது வரவேற்கத்தக்கதாக இருந்தாலும் அதன் மூலமாக பசுமையை அழித்துக் கொண்டிருப்பதா வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறது.
அதாவது பாதையே, அது பேரே பசுமை பாதை தம்பி. நிச்சயமாக எந்த இழப்பும் ஏற்படாது என்பதை தெரிவித்து விட்டு தான் அந்த பாதையை அமைக்கப்படுகிறது. எல்லாவற்றிற்கும் எதிர்ப்பு வரும். ஆனால் அதில் உள்ள நல்ல தன்மையை எடுத்து சொல்ல வேண்டிய கடமை எனக்கும் இருக்குது, உங்களுக்கும் இருக்குப்பா. அதுதான் நாங்கள் இந்த ஒரு வருடத்தில் செய்ய வேண்டியது. நல்ல நல்ல திட்டங்கள் தமிழகத்திற்கு வரட்டும். நல்ல திட்டங்களை எல்லாம் எதிர்த்து போராடாதீர்கள். நல்ல திட்டங்களை எதிர்த்து போராடி தமிழகத்தை நீங்கள் மிகவும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலையில் மாற்றினீர்கள் என்றால் எல்லா மாநிலங்களும் முன்னேறிவிடும்.
மேடம், தமிழகத்துக்கு மட்டுமே
வருங்கால சந்ததியினர் நம்மை மன்னிக்க மாட்டார்கள் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது எனது கருத்து.
மக்களின் வாங்கும் சக்தி அதிகரிச்சிருக்கா மேடம்?
நிச்சயமா அதிகரித்திருக்கிறது.
பெட்ரோல் விலை குறைஞ்சிருக்கா மேடம்?
நான் ஒரே ஒரு கணக்கு சொல்றேன். நீங்க சொன்னீங்க 2 சக்கர வாகனம் மட்டும் தமிழ்நாட்டில் இந்த 4 வருஷத்துல 25% அதிகரிச்சிருக்கு. வாங்கும் சக்தி தானே இது. 20. நீங்க வேணா எந்த இரு சக்கர வாகன 4 சக்கர வாகன நிறுவனங்களுக்கு போய் கேட்டுக்கொள்ளலாம்.
2016ல பெட்ரோல்
அது மட்டும் இல்லை, வீடு வாங்குறவங்களுக்கு பண மதிப்பிழப்பு நடவடிக்கைக்கு பின்பு வீடு வாங்குவது அஃபோர்டபுள்.
அஃபோர்டபிலிட்டி அதிகமாக அதிகம் இருக்குது. அதாவது வாங்கும் தன்மை அவர்களுக்கு அதிகரித்திருக்கிறது. அது மட்டுமல்ல, ரியல் எஸ்டேட், காய்கறி, மளிகை, பருப்பு விலையை எடுத்துக்கோங்கப்பா.
மேடம், 2016 மார்ச் 1ஆம் தேதி ஒரு லிட்டர் பெட்ரோல் 59 ரூபாய், இன்று வந்து 81.
எப்போ அதுக்கு முன்னால் எப்படி இருந்து இப்போ இருந்தது? பெட்ரோல் இல்லை இல்லை, நீங்கள் வாங்கும் சக்தின்னு கேட்டீங்க, நான் வாங்கும் சக்திக்கு பதில் சொன்னேன். பெட்ரோல் டீசல் விலை இன்னைக்கு மரியாதைக்குரிய நிதின் கட்கரி தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். அத்தனை மாநிலங்களும் எங்களோடு ஒப்புக்கொள்ள வேண்டும், நாங்கள் ஜிஎஸ்டிக்குள்ள அதை கொண்டு வரணும். ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வந்தா மிக அதிகமாக விலை குறையும், அதனால மாநில அரசும் பலனடையும். அதனால நாங்கள் முயற்சி செய்யாம இல்லை, ஜிஎஸ்டிக்குள்ள வருவதற்கு மாநிலங்கள் உதவி செய்ய வேண்டும். வெகு விரைவில் அது ஜிஎஸ்டிக்குள்ள வரும். அப்புறம் பெட்ரோல் டீசல் விலை எந்த அளவிற்கு குறைகிறது என்பதை நீங்கள் பார்க்குங்க.
மேடம், இப்போ சாதாரண மக்களோட வங்கி கணக்குல மினிமம் வங்கி தொகை வந்து வைக்கலன்னா மாதா மாதம் 80 ரூபாய் பிடிக்கிறாங்க.
இல்லை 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 தம்பி, இல்லை.
சாதாரண மக்கள் வந்து ஒரு 500 ரூபாய் வைக்க முடியாததான் சாதாரண மக்கள். இது
இதில் அதாவது 5000 மினிமம் இருக்கணும், 80 கோடி 80 ரூபா பிடிக்கிறாங்க. இது எல்லாமே தவறான தகவல். இன்னும் சொல்ல போனால் அவர்களுக்கு 1500 ரூபாயிலிருந்து 15,000 வரைக்கும் அவங்க எந்த கேரண்டியும் இல்லாமல் அவங்க கடன் பெற்றுக்கொள்ளலாம் என்று ஒரு ப்ரொவிஷன் இருக்கு. அதை கூட பல பேர் பயன்படுத்தவில்லை, வங்கிகள் அதை கொடுக்கவில்லை என்ற ஒரு தகவலும் நேற்று வெளியாகி இருக்கிறது. அதனால இது வந்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை பொறுத்த மட்டில் நேர்மறை தகவல்களை விட எதிர்மறை தகவல்கள் மிக அதிகமாக பரவுகிறது. இதெல்லாம் தவறான தகவல் என்று நான் சொல்கிறேன்.
மேடம், எஸ்பிஐ வங்கியில என்னுடைய கணக்கிலேயே வந்து நான் வந்து காசு இல்லைன்னு சொல்லி மைனஸ் 1000 ரூபாய்.
ஜன்தன் திட்டத்தில் உங்களுக்கு இதுக்கு மேலே தம்பி இப்பதான் தெரியுது எனக்கு.
இல்லை மேடம்,
ஜன்தன் திட்டத்தில் யாரு வங்கி கணக்கு தொடங்கணும்? யாரு வங்கி கணக்கு தொடங்கணும்னா இது வரைக்கும் வங்கி கணக்கே இல்லாதவங்க தொடங்கணும். நீங்க தொடங்கினா எப்படி அது சரியா வரும்? உங்களோட கணக்கு எப்படி சரியா வரும்?
இல்லை மேடம், நானுங்கிறது வந்து நான் வந்து அதில் பாதிக்கப்பட்டிருக்கேன்னு சொல்றேன். இந்த மாதிரி ஏராளமான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
இல்லை இல்லை, நான் வாங்க நம்ம விவாதம் செய்யலாம். நானும் டேட்டாவை கொண்டு வரேன், நீங்களும் டேட்டா கொண்டு வரேன். ஜன்தன் திட்டம் என்பது ஜீரோ பேலன்ஸ் திட்டம் என்பதே சொல்லப்பட்டதே.
இல்லை, நான் என்னோட கேள்வி.